வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவு, திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் பதிவு, விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் நம்ம உங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல்னு ஒரு ஆப்ஷன் கேட்க கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கை பார்த்தீங்கன்னா கரும்பு, செடி, மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ பத்து டு பாஞ்சு டு இருபது வரைக்கும், மரத்துக்காய் பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை உயர வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழைய ஸ்பீடு இல்லைங்க. இருபது கிலோ கொண்ட பை ஏழ்நூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலையை தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் நூறு டு இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எல்லாமே வந்து இன்றைக்கி கொஞ்சம் விலை வீழ்ச்சியாக தெரிந்ததுங்க இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்காட்டி. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு ஏழ்நூறுவா ரேட்டில் வந்து பீர்க்கங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நூறு டு இரநூறுவா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வரத்து அதிகம், விலை வந்து வீழ்ச்சிங்க. நானூறுரூவாய்க்கு போன முள்ளங்கி இன்றைக்கி வெறும் இரநூறுவாய்க்கு வந்துருச்சுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை நூறு டு இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து ஏழு ரூபா கண்டிஷனில் தான் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுக்கும், பல்லு பூண்டுகள் எண்பது டு நூறுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் இன்றைக்கி வந்து விலை குறைவுங்க. பாக்ஸுக்கு நாற்பது ரூபா முப்பது ரூபா விலை குறைவுங்க. நூற்றி முப்பது ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் சாகோ காஞ்சனா நூற்றி முப்பதுங்க. மதன் தக்காளி எல்லாமே இன்றைக்கி நூறு நூற்றி பத்தாக விற்பனையாக இருக்குதுங்க. விலை வந்து வெள்ளிக்கிழமை வரத்து அதிகம், விலைவாசி வந்து வீழ்ச்சிங்க. அதுக்கு தகுந்த போல் மைசூர் காயும் தரமான காய் அதிகமாக வரத்து வருதுங்க, விலை கம்மியாக மைசூர்லேருந்து. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ, இது வந்து கிலோ கணக்குங்க, ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கருவேப்பிலை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து புதினாங்க. புதினாத்தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெரியாத முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை இரநூறு டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட் குவாலிட்டி முப்பது டு முப்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி இருபது டு இருபத்தஞ்சுக்கும், நச்சு பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து கிடைக்கிதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட்டு முப்பது ரூபாயிலிருந்தே கிடைக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ மூட்டை வருதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் அறநூறுவாய்க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ முப்பது டு நாற்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. மர நெல்லிக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் இருபது ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. மாம்பா மா மாம்பழங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோமாங்காய் சீசனுங்க. அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் விலை வந்து வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. ஏன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் கிலோ ரொம்ப ரொம்ப சம்பளுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை முந்நூறு டு நானூறுக்கும், ஒரு சில பை நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. நார்மல் வியாபாரம் முந்நூறு டு நானூறுரூவாய்ங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்ததுன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது, ஒரு சில பை நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்ததுன்னா அதிகபட்ச விலை நூறு டு இரநூத்தம்பதுங்க. அதே இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை பவானி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா விலை வந்து கொஞ்சம் இன்றைக்கி வீழ்ச்சியாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி கிலோ நூறு டு சாரி அறுபது டு எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி முப்பது டு நாற்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் அறுபது ரூபாய் வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி முப்பது டு நாற்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் தான் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் வரத்து மைசூர் காய் மாவட்டம் லோக்கல் காய் மாவட்டம் வரத்து ரொம்ப அதிகமாக வருதுங்க. இப்போ லோக்கல் ஃபுல்லாகவே எடுப்பு அதிகமாகிருச்சுங்க. விலைவாசி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வீழ்ச்சியாக இருக்குதுங்க. இருபத்தி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஐநூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக காட்டுக்குள்ளே இன்றைக்கி பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை நூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் சாரி நூறு டு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா பழைய ஸ்பீடு இல்லைங்க. பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு இரநூறுக்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டைனா இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தேங்காய்ங்க, தேங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தேங்காய் இருந்தால் ஒரு கிலோ, அது ஒரு கிலோ கிடையாதுங்க, ஒரு சிறிய ரக தேங்காய் பத்து டு பதினஞ்சுக்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி நாலுக்கும், பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சுண்டைக்காய்ங்க, சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய்ங்க, தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக காட்டுக்குள்ளே அஞ்சு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும். திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது கிலோ மூட்டை இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கும் கழிக்காத காய், கழிச்சி காய் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு இரநூறுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை இரநூறு டு நானூறு நானூறு ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. விலை வந்து இறக்கமானது அப்படியே தான் இருக்குதுங்க, பெரிய மாற்றம் இல்லைங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பொன்காளியம்மன் நர்சரி வச்சுருக்காங்க. திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டில் வேங்குளத்தில் நாற்று பண்ணியிருக்கிறேங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான நாற்றுகள் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா தரமான முறையில் கொடுத்துட்ருக்குறேங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வர்ற பதிவு அனைத்தும் அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் விவசாய குரூப் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.